நம்மளுடைய இளம் தலைவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி அறிவாலயத்தில் கொண்டாடுறோங்கிற பொழுது இன்னும் எனக்கான ஒரு கூடுதல் மகிழ்ச்சி. என்னை வளர்த்தெடுத்த ஒரு இளைஞரணி, அந்த இளைஞரணி என்னை அழைத்திருக்கின்றது அப்படிங்கிறது எனக்கு கூடுதல் பெருமைதான். அன்பில் மடியில் நான் பிறந்தேன் என்று சொன்னாலும், அறிவாலயத்தில் தாளாட்டப்பட்டவன் என்று சொன்னாலும், அன்பகம் தான் என்னை தூக்கி வளர்த்தது என்கின்ற அந்த ஒரு பெருமை எனக்கு என்றைக்குமே உண்டு.
வருகிறார் உதயநிதி ஸ்டாலின் வருகிறார்.
ஒரு துணை முதலமைச்சர் வருங்காலத்தில் தமிழகத்தை வழிநடத்தக்கூடியவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறதை காட்டிலும் வேற என்ன நமக்கு
இளைஞர் படை குலுங்கிடவே வருகிறார், இனப்பகைவர் நடுங்கிடவே வருகிறார், வருகிறார் மாவீரன் வருகிறார், வரலாறு படைக்க கலைஞராக வருகிறார்.
இது போன்ற கூட்டத்தில் ஒரு காலத்தில் ஏதோ ஒரு மூலையில் அமர்ந்திருந்து நம்முடைய தலைவருடைய பேச்சை கேட்டு கைத்தட்டிட்டு அமர்ந்த ஒரு இளைஞன் தான் இன்றைக்கு வெள்ளையும் சொல்லையுமா நான் வந்திருக்கேன்னா என்னுடைய இளைஞரணி என்பதை நான் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட்டோட நான் வந்திருக்கிறேன்.
வா வா இளம் தலைவனே வா.
வாகை சூடிடவே
முத்தமிழர் கலைஞர் சொல்வது போலதான் எல்லா சிப்பிகளையும் பாத்தீங்கன்னா முத்துக்கள் இருக்காது. சில சிப்பிகள் வந்து முத்துக்கள் இருக்கும், சில சிப்பிகள்ல முத்துக்கள் இருக்காது. ஆனால் நம்மளுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கிற இளைஞரணி என்கின்ற சிப்பியில் தான் ஒவ்வொன்றும் முத்துக்களாக இருக்கிறது என்பதை நான் பெருமையோடு நான் எடுத்து சொல்வேன். தோண்டுகின்ற சுரங்கள் எல்லா சுரங்கத்திலையும் தங்க கட்டி கிடைச்சிடாது. ஆனால் நம்முடைய இளைஞரணி என்ற சுரங்கத்துல தோண்ட தோண்ட தங்க கட்டிகள்ல சிங்க குட்டிகளாக இன்னும் 5 மாதத்தில் வேட்டையாட காத்துக் கொண்டிருக்கின்ற சிங்க குட்டிகளாக எங்களுடைய இளைஞரணி தம்பிகள் இருக்கின்றார்கள். வேட்டையாடுகிறது என்று சொல்வது மனித வேட்டை அல்ல, வாக்கு வேட்டையில் நாம் வெல்வோம்.
பாசிச கூட்டத்தை வீழ்த்தி பேரது பாயும் திராவிட சிங்கமாக இங்கு மாநில சுயாட்சி.